நம்ம கோயம்புத்தூர்ல மதிய ஒரு அருமையான நான்வெஜ் மீல் சாப்பிடலான்னு ஆர்எஸ்புரம்ல ரொம்ப பழமையான இந்த குட்டி சந்துக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்க ஸ்ரீ பாலாஜி மெஸ்ஸுக்கு தான் போயிருந்தேன். உள்ள போய் டேபிள புடிச்ச உடனே இருந்த பசிக்கு ஆளுக்கு ஒரு நான்வெஜ் மீல்ஸ சொல்லியாச்சு. சுட சுட சாப்பாடை இலையில இறக்கி இது கூட மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு கொடுப்பாங்க. வேணுங்கிறத ஊத்தி சாப்பிட்டுக்கலாம். ஆனா நான் இது எதையுமே தொடல. ஏன்னா நான் இங்க வந்ததே ஒரு சில ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் ட்ரை பண்ணதான். மட்டன் சாப்ஸ், வறுத்த கறி, பச்சை மிளகா சிக்கன் வாங்கியாச்சு. மொத சாப்பாடுல மட்டன் சாப்ஸை ஊத்தி ஒரு புடி. ஆஹா, மட்டன் என்ன அருமைங்க. சாப்பாடோட வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். அடுத்து இந்த பச்சை மிளகாய் சிக்கன் பேருக்கு தான் காரமா இருக்கும், சாப்பிட சும்மா சுவையா இருக்கும். கடைசியா கொஞ்சம் இருந்த சாப்பாடை பிரிச்சு வறுத்த கறியை போட்டு ஒரு புடி புடிச்சேன். என்ன டேஸ்ட், சும்மா பின்னிட்டாங்க. ஆனா சைடிஷ் குவாண்டிட்டி கம்மியா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி அதை விடுங்க, மீதி இருந்த கொஞ்சம் சாப்பாடுல தயிரை போட்டு கூட முட்டை பணியாரம் வாங்கி சேர்த்து சாப்பிட்டேன். அப்பா வயிறு சும்மா கும்முன்னு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு திருப்தி. நாங்க ரெண்டு பேர் போயிருந்தனால எங்க பில் அறுநூத்தி நாற்பது ரூபா ஆச்சு. நீங்க கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க.